திணை, தினாய், ஃபாக்ஸ்டெயில் மில்லட் என்பது தமிழர்களின் பழமையான சிறுதானியம். சங்க காலத்தில் கூட திணை அரிசி மனிதர்களின் முதன்மையான உணவாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. திணையின் சத்துகள்: புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, மக்னீசியம், பாஸ்பரஸ், கால்சியம். திணையின் நன்மைகள்: 1. நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்தது. திணையில் குளுக்கோஸ் அளவு மெதுவாக உடலுக்குள் செல்வதால் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கும். 2. உடல் எடையை குறைக்கும். நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் நீண்ட நேரம் பசிய இருக்கும். 3. இதய ஆரோக்கியம். திணை அடிக்கடி சாப்பிட்டால் உயர் இரத்த அழுத்தம், கொழுப்பு, கொலஸ்ட்ரால் குறையும். 4. எலும்பு வலிமை. திணையில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ் எலும்புகளுக்கு நன்மை தரும். 5. இரத்த சோகை குறைக்கும். இரும்பு சத்து அதிகம் உள்ளதால் இரத்தம் சீராக உற்பத்தியாகும். 6. செரிமானத்திற்கு நல்லது. குடலுக்கு மெலிதான, எளிதில் செரிக்கும் உணவாகும். திணையை பயன்படுத்தும் வழிகள்: திணை அரிசி செய்து சாதமாக சாப்பிடலாம். திணை பாயசம், கஞ்சி செய்யலாம். திணை இட்லி, தோசை, உப்புமா செய்து சாப்பிடலாம். திணை லாட்டு, ஸ்வீட்ஸ் ஆரோக்கியமாக இருக்கும். அரிசிக்கு மாற்றாக திணையை வாரத்தில் குறைந்தது 2 முறை சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போதானே நம்ம சேனல்ல புதுசா பாக்குறீங்கன்னா அப்போ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சிறுதானியங்களின் பயன்களையும் ஊட்டச்சத்துக்களையும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோ கீழே உள்ள லிங்க் கைட் செய்து வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.